நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది Sheep and Goat Sales and Buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது திருப்பதி டிஸ்ட்ரிக்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட நெல்லூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நெல்லூர்லேருந்து வரும்போது, அதாவது நெல்லூர்லேருந்து சென்னை நோக்கி வரும்போது 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை இருக்குது. తిరుపతిலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை இருக்குது. ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు ఎక్కడ ఉన్నామంటే ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్ట్రిక్ట్లో ఉండే గూడూరు సంతలో ఉన్నాం. తిరుపతి డిస్ట్రిక్ట్లో ఉండదని చెప్పినా కూడా నెల్లూరుకి దగ్గర ఉంది. నెల్లూరు నుంచి ఒక 40 కిలోమీటర్ డిస్టెన్స్లో ఈ సంత ఉంది. తిరుపతి నుంచి ఒక 100 కిలోమీటర్ డిస్టెన్స్లో ఈ సంత ఉంది. இந்த கூடூர் சந்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் அதிகாலையில் தொடங்கி, அதிகாலையில் ஒரு 3-4 மணிக்கு தொடங்கி காலையில் 8-9 மணி வரைக்கும் நடக்கும். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் வெள்ளாடுகள் இருக்கிற பகுதியில் இருக்கிறோம். இந்த வெள்ளாடுகள் இதுக்கு முன்னாடி அதாவது நம்ம குட்டி எடுக்க வந்த பார்த்திங்கன்னா இங்கே ஃபுல்லாக இருந்தது. இப்போ நிறைய காலி ஆகிட்டு இருக்குது. இது எல்லாமே சின்ன குட்டிகள். என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு தெரில. నా ఈ పిల్లలంతా ఎంత చెప్తారు నా మీరు జత ఎంత పోతున్నాయి? మరకలే. ఎంత రేటు చెప్తున్నారు? ఇచ్చే రేట్ ఏమి? చిన్న పిల్లలు కూడా. నువ్వు ఫైనల్ రేట్ ఎంత ఇది? అడిగేది కాదన్నా, వీడియోలో పెట్టేదానికి అడుగుతున్నాం. ఇది మరి పెడితేనే చూసి వస్తారా? ఎంత ఇది ఫైనల్గా ఎంత పోనిది? ఇచ్చే రేట్ అని ఒకటి ఉంటుంది కదా, చెప్పే రేటు ఉంటే కూడా. நண்பர்களே, ஒரு 13,000 ரூவா சொல்கிறாரு ஜோடி. எல்லாமே பெட்டைக்குட்டி. 12,500 வந்து ஃபைனலாக வந்து தரேன்னு சொல்கிறாரு. ఫ్రెండ్స్, ఈ జత 13,000 చెప్పి 12,500 ఫైనల్గా ఇస్తానంటున్నాడు. అన్ని కొదం పిల్లలు, చిన్న పిల్లలు. రేటు జాస్తి, మనం మాట్లాడితే తగ్గేదానికి ఛాన్సెస్ ఉంది. நண்பர்களே, ரேட்டு கூட சொல்கிறாரு அவர். நீங்கள் கேளுங்க, நீங்கள் கேளுங்கன்றாரு. நம்ம வாங்கிறதுக்கு வரல, வீடியோ எடுக்க வந்தோம்னு சொன்ன உடனே அவர் 12.5 சொல்லிட்டாரு. பேசுனா ரொம்ப ரேட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாமே பொடி குட்டி. ఇవన్నీ పోతు పిల్లలేనా? நண்பர்களே, எல்லாமே கடா குட்டியா 6,500 ரூவா சொல்லியிருக்கிறார் ஒரு கடா குட்டியை. ஆனால் இதுவுமே கொஞ்சம் சின்ன குட்டி தான். ரேட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தருவார்.
6.5 వెయ్యి.
இந்த குட்டி வெள்ளை குட்டியை 6,500 ரூவா சொல்கிறாரு. ஒரு விலை கேட்டுட்டு இருக்கிறாரு. அதனால் நம்ம இப்போ ஃபைனல் ரேட்டு கேட்க முடியாது. நின்று பேசினா விலை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు అన్నీ పోతు పిల్లలు. జత 13,000 చెప్తున్నాడు. నిలిచి మాట్లాడితే వెల తగ్గేదానికి ఛాన్స్ ఉంటుంది. ఫైనల్ రేట్ ఎంతనా ఇది?
ఎంతకొస్తే ఇస్తారు?
వాళ్ళు అడిగితే ఇస్తాం.
తోరాయంగా చెప్పండి.
12,000.
అందువల్ల 13 రూపా சொல்லி 12 రూపా வந்தால் கொடுத்துருவோன்றாரு. జత 13,000 చెప్పి 12,000 వస్తే ఇచ్చేస్తాను అంటున్నాడు. పిల్లలు బాగానే ఉన్నాయి సైనింగ్గా. సరేనా, thanks. இதெல்லாமே பெட்டாடுங்க. ஒரே ஒரு அந்த கடைசியில் இருக்கிற ஒரே ஒரு ஆட்டை கேட்குறாங்க. ஜோடி வந்து ஜோடி இல்லை, அந்த ஒரு பீஸை மட்டும் 11 ரூபா சொல்கிறாரு. பேசினா அது 8 ரூபா 9 ரூபா அந்த அளவுக்கு வரும் அது. ఫ్రెండ్స్, ఈ లాస్ట్లో ఉండే ఒక్కదాన్ని మాత్రం అడుగుతున్నాడు ఆయన. 11,500 చెప్తున్నారు. మనం నిలిచి మాట్లాడితే అది ఒక 8,000 9,000 పడవచ్చు.
33,000 మూడు చెప్పా, అది అడిగాడు 11.5 చెప్పా, మళ్ళీ దీనికి వచ్చాడు 14.5.
33 అని ఉండు ఒక విషయం. 33 చెప్తే ఒకదాని అడిగితే 11.
మూడు అడుగు, మూడు మీద ఇప్పుడు కూడా చెప్తాను కదా, నాకు తెలుసు. మూడు చెప్పు కానీ సరే, ఇదైతే ఎంత, ఇదైతే ఎంత?
ఒకదాని కావాలా?
ఇది 11.5, ఇది 14.5.
ఏం అడుగుతావా?
இந்த பக்கம் இருக்கிறது 11 ரூபா சொல்கிறாரு, அந்த பக்கம் இருக்கிறது 14 ரூபா சொல்கிறாரு. ఇది 11.5, అది 14.5 చెప్తున్నాడు. ఆయన నిలిచి మాట్లాడలే, నిలిచి మాట్లాడితే వెల తగ్గొచ్చు. ఇక్కడ కూడా మేకలు ఉన్నాయి. ఇవన్నీ కూడా సాగుడికి పనికి వచ్చేటివి ఉన్నాయి. కటింగ్ ఉన్నాయి దీంట్లో. ఆయన సాగుడు సూలా అనేది చూస్తూ ఉన్నాడు. நண்பர்களே, இங்கே இருக்கிறது கூட பெட்டாடு. அது வளர்ப்புக்கு செட் ஆகுமா அப்படின்றதுக்காக பார்க்குறாரு. அதாவது செனையாடாக இருந்தால் எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அவர் செக் பண்ணி பார்க்குறாரு.
పట్ట మీద జత అని చెప్తున్నారు భయ్యా, పట్ట మీద.
ஃபைனலாக சரி ரேட் ஃபைனலுக்கா?
25కి ఇస్తాం.
நண்பர்களே, இது வந்து ஜோடி, அதாவது மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் ஜோடி 26,000 ரூபா சொல்கிறாரு. ஃபைனல் வந்து 25 ரூபா வந்தால் கொடுத்துருவேன் அப்படின்றாரு. ఇవన్నీ సాగుడు పనికి వస్తాయనా? வளர்ப்புக்கும் செட் ஆகும் அப்படின்றாரு. அதுவும் ஃபைனல் கிடையாது, நம்ம பேசினா விலை குறையும். ఫ్రెండ్స్, ఈ జత 26,000 చెప్పి ఫైనల్గా 25,000 ఇస్తానంటున్నాడు. మనం నిలిచి మాట్లాడితే వెల తగ్గును. అన్నీ కొంచెం పెద్ద సైజుదా అయితే అది ఫైనల్ కాదు, ఊరిక ఒక ఉరమరిగా చెప్తున్నాడు. இருக்கு.
పిల్లలు ఉన్నట్టున్నారు.
இது கூட தாயாடுகள் தான். இது கேட்டுன்னுக்குறாங்க.
ఎంతకు అడిగినారు, ఎంత చెప్తున్నారన్నా?
12,000 ఏదో చెప్తున్నా.
ఎంత
13,500 వెయ్యి 12 ఇస్తానన్న.
మీరు అడిగింది?
11.
ఒకటేనా? ఏది?
తెలకోగల.
நண்பர்களே, அந்த வெள்ளை வால் இருக்குது, அதாவது முதல்லேருந்து ரெண்டாவதாக இருக்கிறது.
మీ ఇష్టం తీసుకొని మాది వచ్చి.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 13 சொல்லி 12.5க்கு தராராம். அவங்க 10 ரூபா உள்ளே கேட்டுக்கிறாங்க, படியில் விலை போயிடுறாங்க. மொத்தமாக வாங்கினா ஓரளவுக்கு வந்து விலை குறையும். ஸோ இதை தான் அவங்க கேட்டுக்கிறாங்க. இங்கே கடா குட்டிக்கு கொஞ்சம் இருக்குது, விலை கேட்டுக்கிறாங்க. என்ன விலைக்கு கேட்குறாங்கன்றது பார்க்கலாம். இந்த மூணுத்தையும் இந்த மூணுன்றாங்க, ஆனால் இங்கே ரெண்டு தான் இருக்கும். ஒன்று எடுத்துகிட்டு போய்ட்டாங்களா என்னன்னு தெரில. ஜோடி வந்து 20,000 ரூபாய்க்கு எடுத்தாங்களா? ஏன்னா ஜோடி எவ்வளோண்ணா எடுத்தீங்க? இதை எந்த கேத்தினாரு?
ஜோடி 20,000.
20,000. தமிழ் தான் நீங்கள்?
தமிழுக்கார.
அதான் பார்த்தோன்னே தமிழ்கார மாதிரி தான் இருந்து, அதான் தமிழ்லேயே கேட்டேன். இது ஒன்று மூணு ரெண்டு தானா?
ரெண்டு தானா? இது ரெண்டு தான் வாங்கியிருக்கிறோம்.
சரிண்ணா சரிண்ணா. எந்த ஊர் உங்களுது?
எங்களது தடை.
இது கறி கடைக்கா?
கறி கடைக்கு இல்லைண்ணா, சாமிக்கு வெட்டுறோம்.
ஓ, கோயிலுக்கா?
வெள்ளையா இருக்குது அப்போ கூட.
ஆ
அவங்க யூடியூப்ல இருந்து வராங்க.
சரிண்ணா சரிண்ணா. பார்த்து எடுத்துருக்கணும். நீங்கள் காது நல்லா தெரியுது, தெரியாமல் எடுத்த மாதிரி தெரிஞ்சு தானே எடுத்துக்கிறீங்க.
சரி, என்ன பண்றது இனிமே.
ஆ விடுங்க. கோயிலுக்குன்னு சொல்கிறாங்க. இது 20,000 ரூபா ஜோடின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. ஒரு கடை 10,000 ரூபா. ఫ్రెండ్స్, ఈ జత 20,000 నెత్తున్నారు. ఒక పోతు 10,000. మిగతా ఉండేటిని జత 18,000 చెప్తున్నాడు ఆయన.
రెండు కూడా వేసుకుంటే 14,000కి ఇస్తారు. ఇదే 7,000. మీరు
ఎందుకు అడుగుతున్నారా? ఎందుకు అడుగుతున్నారా? మొత్తం అడుగుతున్నారా? మీది இருக்கிறது ஃபைனலாக ஒரு 14 சொன்னார். அவங்க 14 என்னவோ கேட்டாங்க, போயிட்டாங்க. இது எல்லாமே வந்து கொஞ்சம் பெருசு தான். அந்த ரெண்டு குட்டி சின்னது, அதோட சேர்த்து தான் அவங்க கேட்குறாங்க. பெரிய குட்டி இதெல்லாம் ஒரு 20 கிலோ லைவ் வெயிட் வரக்கூடிய குட்டிங்க இருக்குது. இதில் ஜோடி வந்து 17 சொன்னார், 14 கேட்டாங்க. ఫ్రెండ్స్, ఈ జత 17,000 17.5 చెప్పినాడు ఫైనల్. వాళ్ళు వచ్చి 14కి అడిగినారు, వెల అవ్వలేదు.
நண்பர்களே, கோயம்புத்தூர் பக்கத்துலேருந்து ரெண்டு நண்பர்கள் ஆந்திரா குட்டிகளை எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆந்திராவிலேருந்து கோயம்புத்தூருக்குன்னும் போது வண்டி வாடகை கூடுதலாக வரும். அதனால் வேறு யாராவது ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் எடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கோயம்புத்தூரில் யாருக்காவது தேவைன்னாலோ அல்லது ஈரோடு, சேலம், அவினாசி இந்த மாதிரி அந்த வேலை யாருக்காவது தேவைன்னாலோ எனக்கு கால் பண்ணுங்கள். நான் மற்ற டீட்டெயில்ஸு சொல்கிறேன். ఎంత ఇస్తావు నువ్వు ఇది ఫైనల్గా? నువ్వు వీడియోలో పెట్టేదానికి అడుగుతున్నా, తీసేదానికి అడగలే.
లాస్ట్ 12 ఇస్తాను.
நண்பர்களே, ஜோடி 13 ரூபா சொல்கிறாரு. கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள் தான். 12,500க்கு தரேன்னு சொல்கிறாரு. ఫ్రెండ్స్, ఈ జత 13,000 చెప్పి 12.5కి ఇస్తాను అంటున్నాడు. అన్ని సాగుడికి పనికి వచ్చే పిల్లలే, మంచి పిల్లలు. యా ఊరు మంది?
మాది ఎందోడు. ఎందోడు.
వెందోడు, ఇది ఇక్కడే నెల్లూరు డిస్టిక్. సరే సరే, thanks. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 9:15 ஆச்சு. இன்னுமே வந்து இந்த நெல்லூர் குட்டிகள் நிற்கிது. ஒங்கோல் குட்டிகள் மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த ஒங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும், சாரி, இந்த நெல்லூர் குட்டிகளை நெல்லூர் குட்டிகள்னு கூட சொல்லக்கூடாது. இது நெல்லூர் குட்டிகள்னாவே அது ஒங்கோலில் சேர்ந்தது தான். நெல்லூருக்கு இந்த பக்கம் நம்ம நாயுடுபேட்டை, கூடூர் இந்த ஏரியா குட்டிகள் இது.
సార్.
வேண்டவா? ఆహా, లే లే, వీడియో. ఈ మనయేనా? ఎంత చెప్తున్నారు జత?
16.5 చెప్తాను.
ఫైనలా?
16,000 ఇచ్చేస్తాను.
ఆ?
16,000.
ఎన్నుడాయి? நண்பர்களே, மொத்தம் 80 இருக்கு. 16 சொல்லி 16 கொடுத்துட்றேன்றாரு. சின்னது முன்னாடி, பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு. இன்னுமே இந்த நெல்லூர் குட்டிகள் வந்து, அதாவது இந்த நான் நெல்லூர் குட்டிகள்னு சொல்கிறது ஆக்சுவலாக அது தப்பு தான். அந்த கூடூர் குட்டிகள் இல்லை நாயுடுபேட்டை குட்டிகள் இந்த அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஏரியா வைஸ் பார்த்தீங்கன்னா கூடூர் குட்டிகள்னு சொல்லலாம். கூடூர் நாட்டுக்குட்டிகள். இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி 16 ரூபாய்க்கு வந்து ஃபைனலாக கொடுக்குறேன்றாரு. அதுவுமே ஃபைனல் கிடையாது, இன்னுமே விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం 80 ఉన్నాయి. ఇవన్నీ నాటు పిల్లలు, ఇక్కడ గూడూరు సైడ్ పిల్లలు. నెల్లూరు పిల్లలు, నెల్లూరు రకం పిల్లలు అని కూడా చెప్పకూడదు. నెల్లూరు రకం అనేది వచ్చి ఒంగోలులో చేరినట్టుగా నెల్లూరు దాటితేనే మంచి పిల్లలు, మంచి రకం. ఈ పుల్ల జోడుకులు ఉండవు, బాగా కలర్ బాగుంటాయి. కాబట్టి మనం గూడూరు పిల్లలు అనుకుంటాం. ఇంక మీట గూడూరు పిల్లలు, ఈ గూడూరు నాటు పిల్లలు. ఇవి జత 16,000, 16.5 చెప్పి 16,000కి ఇస్తాను అంటున్నాడు. అదే ఫైనల్ కాదు, మొత్తంగా అయితే ఇంకా వెల తగ్గేదానికి ఛాన్స్ ఉంటుంది. கூடூர் சந்தைக்கு வந்து குட்டிகளை எடுத்து கொடுக்க சொல்லி கேட்குறவங்க கொஞ்சம் முன்னாடியே சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். திடீர்னு அந்த டைம் கால் பண்ணுறீங்க, சில நேரங்களில் கால் அட்டன் பண்ண முடியாமல் போயிடுது, கால் எடுக்கலைன்னு சொல்கிறீங்க. ఫ్రెండ్స్, నన్ను గూడూరు సంతలో పిల్లలు ఎత్తేయమని చెప్పి అడిగేవాళ్ళు కొంచెం ముందే చెప్పి కన్ఫర్మ్ చేసుకోండి. లాస్ట్ టైంలో చెప్పేటప్పుడు మనకు కొంచెం కష్టం అవుతున్నది. లేదన్నా, వీడియో వస్తుండ.
ఎంత చెప్తున్నారు అయ్యా? నువ్వు జత ఎంత చెప్తున్నారు అయ్యా? ఏనా జత ఎంత చెప్తున్నారా? ఇచ్చే బేరా? நண்பர்களே, ஜோடி 15,000 சொல்கிறாங்க. இன்னொரு 200 ரூவா குறைச்சிட்டு கொடுத்துருவோன்றாங்க. அப்படிலாம் இல்லை, ரொம்ப சின்ன குட்டி. 13 ரூபா, 12,500 அந்த மாதிரி கேட்டால் கூட கொடுத்துருவாங்க போல இருக்குது. ஏன்னா இப்போ டைம் 9:15 ஆயிடுச்சு, இன்னுமே விற்கல இந்த குட்டிங்க.